ஆண்டவர் ஷேரிங் ரூம்ல தங்க மாட்டார். பரிசுத்த ஆவியானவருக்கு ஷேரிங் is caring எல்லாம் ஹோலி ஸ்பிரிட் ஆஃப் காட் கிட்ட இல்லை, அது சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். Hallelujah. No sharing. You have to give your first moment of your life. Amen. இந்த பெஸ்ட்னு ஒன்று சொன்னேன் தெரியுமா? பெஸ்ட் எது சொல்லுங்க? உங்களுடைய யங் ஸ்டேஜ் தான். ஆமென். இந்த 30 தாண்டினாலே மூட்டு வலி வந்துருது, 40 தாண்டினா நாக்கே வெளியே வந்துருது. அவ்வளோதான். இந்த 30க்குள்ள இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரெல்லாம் 30க்குள்ள இருக்கீங்க? 30க்குள்ள அப்படியே உங்க தோல்ல தட்டி சொல்லு சொல்லு, உங்க பேர் என்ன? பேர் பிரின்சி. என் பேர் இல்லை, 30க்குள்ள நான் இல்லை. உங்களுக்கு சொல்கிறேன், சொல்லுங்க, உங்க தோள் தட்டி சொல்லுங்க, பிரின்சி டைம் இருக்கு, சோர்ந்து போகாத, இன்வெஸ்ட் பண்ணிடலாம், விட்டதெல்லாம் பிடிச்சிருவோம். அல்லேலூயா. பிடிச்சிருவீங்களா விட்டதெல்லாம்? 30 வயசுக்கு மேல என்ன வருது? மூட்டு வலி வருது. உங்க பெஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் நீங்க கர்த்தருக்கு கொடுத்தீங்கன்னா, உங்க பெஸ்ட்டுடைய டைம் என்னன்னா யூத்ஸ் தான், யங் டைம். எனக்கு நல்லா தெரியும், கர்த்தரால் இப்ப பயன்படுத்தப்படுகிற, நல்லா பயன்படுத்தப்படுகிற ஊழியர்கள் எல்லாருமே தங்களுடைய யங் ஸ்டேஜ்ல தன்னுடைய லைஃப்பை கர்த்தருக்கு கொடுத்தவங்க. அல்லேலூயா. அவங்க அனாயிட்டிங்கே வேற, அவங்க ரெவலேஷனே வேற, அவங்களை கர்த்தர் கொண்டு போகிறதே வேற. ஏன்னா இந்த வாலிப பருவம் தான் the full of distraction phase. அந்த டிஸ்ட்ராக்ஷன் ஃபேஸ்ல ஒருத்தங்க ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல அப்பா நீங்க போதும்னு ஒருத்தன் உட்கார்றான்னா அவனை எப்படி கர்த்தர் கண் பார்க்காம இருக்கும்? அல்லேலூயா. ஹாஸ்டல்ல மூலையில என் வயசுல என் வயசு கூட இருக்கிற எத்தனையோ பேர் என் ஹாஸ்டல்ல படிச்சாங்க. முடிச்சோடனே ஓடி வந்து கர்த்தருடைய பாதத்துல உட்காந்து, அப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கு, உம்மை நேசிப்பே, உம்மை நேசிப்பே, உம்மை நேசிப்பே இயேசுவே. அப்பெல்லாம் இந்த லவ்வை வாங்குறதுக்கு 2.5 லட்சம் கேட்டாங்க என்கிட்ட. ட்ரேடிங் பிசாசு. 2.5 லட்சம் சம்பளம் வந்துருன்னாங்க. நோ, உம்மை நேஸ். எனக்கு அப்ப தெரியாது 2.5 லட்சம் சம்பளம்னா எவ்வளோ காசுன்னு தெரியல. அந்த காசு தேவை தான் எனக்கு, என் குடும்பத்துக்கு தேவை. ஏன்னா ஒரே ஒரு 1000மோ என்னமோ வச்சுப்பேன் கையில். என் சம்பளம் முழுசும் அம்மா கிட்ட அனுப்பிச்சிடும். அவ்வளோ தேவை எங்கள் வீட்டில். 2.5 லேக்ஸ்ன்றது எங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கும், அதுவும் அப்பா இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற என்ன மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு 2.5 லேக்ஸ்ன்றது வேற லெவல் மணி.
பட் ஆண்டவர் என்கிட்ட வந்து சொன்னார், நோ, நீ என் ஊழியத்துக்கு வரணும்னு. அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அதுக்காக எனக்கு முன்னாடி 2 லட்சம் ஒண்ணுமே இல்லை. எனக்கு ரொம்ப ஆசை சிஎம்சியில் வேலை செய்யணும்னு, படிக்கணும்னு ஆசை. சிஎம்சிக்கு வேலை எனக்கு தானா வருது. கம், உனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு, வா, அங்கே போனால் இன்னும் நீ நல்லா ஊழியம் செய்யலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இல்லை போகாத, இந்த இடத்துல தான் உனக்குரிய வேலையை வச்சிருக்கேன். நான் ஆண்டவர்கிட்ட அந்த ஆங்கிட்ட போய் என் ஆசை உங்களுக்கு ஒன்று தெரியுமா, கர்த்தருக்குன்னு அர்ப்பணிச்சப்பட்டு தான் ஆசையெல்லாம் அல்வா மாதிரி முன்னாடி வந்து நிற்குது. ஆமென். இந்த ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பைபிள்ல, திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான். ஐயா, அந்த அன்பு, இயேசுவின் அன்புல நான் திருப்தி அடைஞ்சா தேன் கூடு, தேன் வந்தாலும் தேன் வந்தாலும் மிதிப்பான். யார் தெரியுமா? பார்த்த உடனே சிங்கத்தினுடைய கூடுக்குள்ள இருக்கிற தேனை போய் நக்கி சாப்பிடுற சிம்சோன். ஏன் தெரியுமா? அவன்கிட்ட அனாயிட்டிங் இருந்துச்சு, பவர் இருந்துச்சு. அவன்கிட்ட ஒண்ணு இல்லைங்க, லவ். சொல்லுங்க இப்ப கை உயர்த்தி, நான் சிம்சோனா இருக்கேன்னா பரவாயில்லப்பா, விழுந்துருவோம். பவரை மட்டும் ஃபாலோ பண்ணா we will fall. உம்மை நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன் இயேசுவே. I love you. I love. Mean it. When you say it, mean it. Jesus. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடலாமா? I love உம்மை நேசிப்பேன். ஹalleluya. ஆமென். பவருக்கு பின்னாடி போனவன் விழுந்து போயிட்டான். ஆனா அன்பா இருந்த தாவீது விழுந்தா கூட எழுந்தாரு பாருங்க. ஆமென். அதாவது பத்சேபாளோட பாவம் பண்ணி ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறமா அப்போஸ்தலர்ல வந்துதான் டேவிடை பத்தி என்ன சர்டிபிகேட் கர்த்தர் கொடுக்குறாருன்னா, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன். It is not written before it, it's written after it.
Love is very important. Amen. தேவனுடைய அன்பு உங்க இருதயத்தை நிரப்பணும்னு நான் விரும்புறேன். சொல்லுங்க, உங்க அன்புனால என்னை திருப்தி ஆக்குங்கப்பா. அப்படி தேவனுடைய அன்புல நீங்க திருப்தி ஆயிட்டீங்கன்னா நீங்க தேன் கூட்ட கூட மிதிப்பீங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அதை என்னால மிதிக்க முடியல அக்கா, எனக்கு தெரியும் அது தப்பு, அது தவறு, அது என் வாழ்க்கையை பாழாக்குது, என் ஆயுள் சக்கரத்தை அது சாப்பிடுது, என் லைஃப் டைமை, எனக்கு இருக்கிற நேரங்களை எல்லாம் அது திருடுதுன்னு எனக்கு தெரியுது. ஆனா என்னால் அதை மிதிக்க முடியலன்னு யாராவது இங்க இருப்பீங்கன்னா, I know it is sin, I know it is wrong, I know this is going to destroy my life, ஆனாலும் என்னால் முடியலக்கா, அதுக்கு தான்க்கா இன்னைக்கு நான் கூட்டத்துக்கே வந்தேன்னு இங்கே யாராவது இருப்பீங்கன்னா நான் சொல்கிறேன், வேற ஒரு வழியுமே இல்லை, ஒரே வழி, இயேசுவின் அன்பில் நீங்கள் திருப்தி ஆகிறது. பாவத்தை விட்டு விலகிறதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. You more you love God, more you come away from sin. Hallelujah. அவரை நேசிக்க நேசிக்க ஒன்னொன்னா உங்களை விட்டுட்டு போகிறத நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்ப்பீங்க. அதை விடணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் இங்கேருந்து பக்கத்தில் கொஞ்சம் பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? வரும்போது போகும்போதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அவங்க? என்ன பண்ணிருக்காங்க? ஜிம்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதுக்கு அவங்க ஒரு பேர் சொல்லிக்கிறாங்க. இப்போ இந்த ஸ்கின் கேர் பண்ணுறது, இந்த ஜிம்முக்கு போய் பாடி பண்ணுறது, இதெல்லாம் ஒரு வார்த்தை அவங்க சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிறாங்கன்னா செல்ஃப் கேர், செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்கிறாங்களா? The more they started to நல்லா இப்படி குண்டுன்னு இருந்து ஒரு மாதிரி பார்க்குறீங்கள, ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கள, அதில் எப்படி குண்டு ஒரு மாதிரி விகாரமாக அந்த அக்கா இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு 3 months அப்படியே லைஃப் ஸ்பேன் சுழற்றி பார்த்தா அந்த அக்கா இப்போ அவ்வளோ ஃபிட்டாக எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? How is that happen? They started to love themselves. Amen. அந்த அன்பு அவங்களை என்ன பண்ண வைக்குதுன்னா, நம்ம நினைக்கிறோம் நம்ம விரும்பினதெல்லாம் நம்ம சாப்பிட்றதா நம்ம நேசிக்கிறோம்னு நினைக்கிறோம். தப்புங்க. நினைச்சதையெல்லாம் இந்த சரீரத்துக்கு கொடுத்தோம்னா அதான் நம்ம சரீரத்தை லவ் பண்றோம்னு நினைக்கிறோம். You know what is real self love? Ask those people. அவங்களுக்கு விருப்பமா இருக்கும் ஒரு சமோசா சாப்பிடணும்னு. That love will say no, சாப்பிடாத, you want to be fit. Amen. Real லவ்னா saying no, அப்படிதானே? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இந்த உடம்பு கேட்கறதையும் இந்த மாம்சம் கேட்கறதும் இந்த மனசு கேட்கறதெல்லாம் கொடுத்தா அது லவ் இல்லை, அது நம்மளையே கெடுக்கிறதுக்கு. ஆனா அது ஒன்றை கேட்கும்போது இது நல்லது இல்லைன்னு விளக்குறது தான் ரியல் லவ். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். நீங்க ஆண்டவரை அதிகமா நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவர் நோன்னு ஒரு விஷயத்த சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமாவே இருக்காது. அந்த லவ் உங்களுக்கு என்ன பண்ணும்? நமக்கு தெரியாது, எனக்காக்கா லவ் பத்தி தெரியாது. PhD வாங்கினவங்க எல்லாம் இங்க உட்காந்துருக்கீங்க.
ஆமென். அந்த ஒரு லவ்னு சொல்லிக்கிற ஒரு லவ், அது லவ் கிடையாது. ஆனால் லவ்னு சொல்லி ஒன்று உள்ள வரும் பாருங்க. அது வந்தபோது சாப்பிட்ற சாப்பாடு உள்ள போகாது, ப்ரஷ் பண்ணோமா பண்ணலையானே தெரியாது. அது ஒரு மயக்கத்திலே வச்சிருக்கோம். I have seen people who love their partner. சொத்து. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்களா, ஒரு பெரிய இளவரசி ஒரு நார்மல் காமன் மேனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த காமன் மேனை அவ கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த இளவரசின்னு பட்டம் அதற்குரிய எல்லாத்தையுமே அவ விடணும். அதான் இது. அவ என்ன பண்றான்னா, ரியலா இப்ப நடக்குது, அவ தன்னுடைய எல்லா கிரெடென்ஷியல்ஸ், தனக்கு கிடைக்கிற எல்லா பெனிஃபிட்ஸ் எல்லாவற்றையும் விட்டுட்டு அவங்களுக்கு தலை குனிஞ்சு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அப்படியே கார்ல ஏறி தான் நேசிச்சவங்க கூட போறா. ஆமென். எப்பா, உலகத்துல அழிஞ்சு போகிற ஒரு நேசத்துக்காகவே எல்லாவற்றையும் விடுகிறதற்கு ஒரு சாதாரண பெண் தயாரா இருப்பானா? இயேசுவின் அன்புக்காக எதையெல்லாம் நீங்க விடணும். ஆமென். ஒரு சின்ன ஃபோன், ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப். இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, அது இல்லைன்னா நம்ம வாழவே முடியாதுன்னு சொன்ன அது எங்க காணோம். இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க என்னால வாழவே முடியாது அது இல்லைன்னா. நான் சொல்றேன் 2 வருஷத்துல காணோம். அது எங்கேயோ இருக்கும், நீங்க எங்கேயோ இருப்பீங்க, நல்லா தான் இருப்பீங்க. ஆமென். அவ்வளவுதான் லைஃப். அந்த மொமெண்ட்டுக்கு தான் என்ன இருக்கும்? Honor God. Honoring God is giving first and the best. சொல்லுங்க, சிம்பிள் டெஃபினிஷன். கர்த்தரை ஹானர் பண்றது எப்படி? என்னோட ஃபர்ஸ்டையும் என்னோட பெஸ்ட்டையும் நான் ஆண்டருக்கு தான் தருவேன். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.